Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே ஃபேமஸாக போயிட்டுருக்க ஒரு சீரியல் தான் மகாநதி. எல்லாரும் சொன்னப்போ கூட நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்துச்சு. நம்மளோட கம்ருதீனுக்கு வந்து டெட் ஷூட் போயிருக்கு ரீசெண்டாக பிக் பாஸ்க்கு போகிறதுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. என்னடா நல்லா தானே போயிட்டுருக்கு சீரியல், போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். சடனாக இன்றைக்கி வந்து Big Boss வீட்டுக்குள்ளே வந்து நம்ம கம்ருதீன் வந்து செகண்ட் போட்டியாளராக நுழைஞ்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான ஒரு இன்ஃபர்மேஷன். கம்ருதீன் பொறுத்த வரைக்கும் kumaran அப்படிங்கிற கேரக்டர் அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பார். இப்போ தான் kumaran, நம்ம நிவின், அப்புறம் விஜய் மூணு பேரோட பாண்டிங் அவ்வளோ அழகாக காமிச்சிட்ருக்காங்க. சடனாக kumaran வந்து Big Boss போயிட்டாரு அப்படிங்கிற இந்த நியூஸ் வந்து கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு. குமரனை யாரும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாது, அந்தளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு கேரக்டர் இது வரைக்கும் பண்ணிகிட்டு இருந்தார். கண்டிப்பாக அவருக்கான ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் சீக்கிரமாகவே வரப்போகுது. யாரை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியலை. ஆனால் என்னதான் இருந்தாலும் இவ்வளோ நாளாக kumaran Kamrudeen வந்து குமரனாக பண்ணியிருந்தார், எல்லார் மனசுலேயும் இடம் பிடிச்சிருந்தார். kumaran and Kamru kumaran and Vijay இவங்களோட பாண்டிங் வந்து ஆன் ஸ்க்ரீன் மட்டும் கிடையாது, ஆஃப் ஸ்க்ரீனும் அவ்வளோ பிடிக்கும் நம்ம ரசிகர்கள் எல்லாருக்குமே. இனி அதெல்லாம் ரொம்பவே மிஸ் பண்ணுவோம், இந்த சகலைகளோட அந்த பாண்டிங் எல்லாம். அவர் வர வரைக்கும் கொஞ்சம் கேரக்டரை ஹோல்ட் பண்ணி வச்சா நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்ததுக்கப்புறம் நடிப்பாங்களான்னு சொல்ல முடியாது, வெள்ளித்திரையில் பிஸியாகிடுவாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். முடிஞ்ச வரைக்கும் அவரோட கேரக்டர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. ஆல் the best kumaran, உங்களோட ஃப்யூச்சருக்கு இந்த Big Boss வந்து உங்களை வேறு லெவலுக்கு கொண்டு போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.